சின்னத்திரை நடிகைகளின் சம்பளம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்கிறது. அதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் சீரியல் நடிகைகளுக்கு கொடுக்கும் அன்பும் ஆதரவும் தான். அந்த வகையில் சின்னத்திரையில் முன்னணி கதாநாயகியாக இருக்கும் நடிகை ஷபானா சீரியலில் நடிப்பதற்காக ஒரு நாளைக்கு முப்பது ஆயிரம் ரூபாய் சம்பளமாக பெறுகிறாராம். இதுபோக கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கடை திறப்பு விழாவில் கலந்து கொள்ள இரண்டு முதல் மூன்று லட்சம் வரை சம்பளமாக பெறுகிறாராம். தமிழ்நாட்டில் சினிமா நடிகைகளுக்கு கொடுக்கும் வரவேற்பை விட சின்னத்திரை நடிகைகளுக்கு கொடுக்கும் அன்பும் ஆதரவும் பெருகிக் கொண்டு வருகிறது. அந்த வகையில் விஜய் டிவியில் முன்னணி கதாநாயகியாக இருக்கும் நடிகை கோமதி பிரியா சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிப்பதற்காக ஒரு நாளைக்கு இருபது ஆயிரம் ரூபாய் சம்பளமாக பெறுகிறாராம். இதுபோக இவர் தெலுங்கு மற்றும் மலையாள சீரியலில் நடிப்பதால் ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரை சம்பாதிப்பதாக சின்னத்திரை வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சன் டிவியில் கடந்த மூன்று வருடமாக ஒளிபரப்பாகி வரும் சீரியல் கயல். சன் டிவியின் டி ஆர் பி ரேட்டிங்கில் இந்த சீரியல் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்நிலையில் இந்த சீரியலில் தனது குடும்பத்திற்காக போராடும் பெண்ணாக சைத்ரா ரெட்டி நடித்துள்ளார். இந்த சீரியலில் நடிப்பதற்காக நடிகை சைத்ரா ரெட்டி ஒரு நாளைக்கு இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர்களைத் தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் baakyalakshmiserial மூலம் ஒட்டுமொத்த ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகை சுசித்ரா. சின்னத்திரையில் அதிகம் பார்க்கப்படும் சீரியல்களில் ஒன்றான பாக்கியலட்சுமி சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் நடிகை சுசித்ரா இந்த சீரியலில் நடிப்பதற்காக ஒரு நாளைக்கு இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் சம்பளமாக வாங்குகிறாராம்.